சார் சொல்லுங்க சார், என்ன செக்ஷன் சார் சொல்லுங்க சார்.
உனக்கு சொல்லணும் அவசியம் இல்லை.
சொல்லுங்க மேடம், சொல்லுங்க.
இங்க சொல்ல அவசியம் இல்ல.
ஸ்டேஷன் தல்லாகுளம் போலீஸ் ஸ்டேஷன் வரணும். வாங்க.
தல்லாகுளம் போலீஸ் ஸ்டேஷன் தானே?
ஏன் ரெக்கார்டு பண்ற?
ஏன் ரெக்கார்ட்னா வண்டி சாவி எதுக்கு எடுத்தாங்க? ஆ, வண்டி சாவி எதுக்கு எடுத்தாங்க?
ரெக்கார்டு பண்ணாதீங்க.
வண்டி சாவி எதுக்கு எடுத்தாங்க? வண்டி சாவி எதுக்கு எடுத்தாங்க? வண்டி சாவி எதுக்கு எடுத்தீங்க? வண்டி சாவி சார் போனு ஏன் போனை நீங்க எதுக்கு இதுவா சார்? வண்டி இங்க இருங்க. வண்டி சாவி எதுக்கு எடுத்தீங்க? வண்டி சாவியை எதுக்கு எடுத்தீங்க? வண்டி சாவி எதுக்கு எடுத்தீங்க சார்? வண்டி சாவி எதுக்கு எடுத்தீங்க சார்? பதில் சொல்லுங்க. உங்க அப்பாவா இருந்தாலும் நான் தான் கேட்பேன், சொல்லுங்க மேடம். என்ன செக்ஷன் மேடம் சொல்லுங்க மேடம். மேடம் என்ன செக்ஷன் சொல்லுங்க. என்ன செக்ஷன் சொல்லுங்க. சொல்லுங்க சார், என்ன செக்ஷன் சார் சொல்லுங்க சார்.
நீங்க எடுங்க எடுங்க. அவர் பேசுறது
ஆ எடு, நீ எடு, நீ எடு, எடு, எடுங்க மேடம், எடுங்க, எடுங்க, எடுங்க.
எடுங்க.
நான் பேசினாலும் ஆரம்பத்துல இருந்து ரெக்கார்ட் ஆயிட்டு தான் இருக்கு, எடுங்க.
நீங்க ரெக்கார்ட் பண்ணிட்டே இருங்க.
ஆரம்பத்துல இருந்து ரெக்கார்ட் ஆயிட்டு தான் இருக்கு.
பேசும்போது ரெக்கார்ட் பண்ணிட்டே இருங்க. அப்படியே இன்ஸ்பெக்டர் போடுங்க, அதை எடுத்துட்டே இருங்க.
சொல்லுங்க மேடம், சொல்லுங்க. எதுக்கு வண்டி சாவி எடுத்தீங்க? எதுக்கு வண்டி சாவி எடுத்தீங்க? தாராளமா எடுங்க, எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் நானும். வண்டி சாவி எதுக்கு எடுத்தீங்க அது சொல்லுங்க. நீங்க பாட்டுக்கு வண்டியை மறிச்சு ட்ரங்க் அண்ட் டிரைவ்னு கேக்குறீங்க. நீங்க பாட்டுக்கு வண்டியை மறிச்சு ட்ரங்க் அண்ட் டிரைவ்னு கேக்குறீங்க. இல்லன்றதுக்கு நீங்க தான் வார்த்தையை பேசுறீங்க. வண்டி சாவி எடுத்திருக்கீங்க, எதுக்குன்னு பதில் சொல்லுங்க மேடம். சார் சொல்லுங்க சார், என்ன செக்ஷன் சொல்லுங்க. எதுனால வண்டி சாவி எடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்லோட் பண்ணுங்க, லைவ்ல போயிட்டு இருக்கு. சொல்லுங்க சார். ஒரு இது நம்பர் இருக்கு, உள்ள போட்டு விடு. மேடம் சொல்லுங்க மேடம், நான் உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். வண்டி சாவி எடுத்து நீங்க ரெண்டு பேர் தான் மேடம். சொல்லுங்க மேடம், வண்டி சாவி எடுத்தா நீங்க ரெண்டு பேர் தான் மேடம். இங்க சொல்லுங்க, வண்டி இங்க தானே இருக்கு. ஏன் வண்டி எடுத்திருக்கீங்க மேடம்? ஏன் வண்டி எடுத்திருக்கீங்க? ஏன் வண்டி எடுத்திருக்கீங்க? தினேஷ் அப்படியே அப்லோட் பண்றேன். Thank you. வண்டி இங்க இருந்து எடுத்துக்கிட்டோம் வா.